வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள், ஸோ அவர் வந்து இப்போ சொன்ன ஒரு விடயம், தளபதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு மணி மாஸ்டர் அவர்களுடைய தரமான ஒரு சம்பவம். சொல்ல போனால் மணி மாஸ்டர் அவர்களுடைய ரசிகர்களுக்கு டபுள் ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது ரவீனா அண்ட் மணி அவர்களுக்கு எதிராக வேலை செய்கிற சில கருப்பாடுகள், அது தொடர்பான ஒரு விடயம். அடுத்தது இந்த Bigg Boss அப்படின்றது வந்து கண்டிப்பாக தமிழ் ஷோவில் நடக்கிற, தமிழில் நடக்கிற பிக் பாஸில் வந்து அந்த தமிழ் கல்ச்சர் வந்து பாதுகாக்க ப படு படுகின்றது அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் பல தடவை சொல்லியிருப்பார். ஸோ அதன் நிமித்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சில சீசனில் ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே தண்ணி இருக்காது. ஸோ அது நிறைய விடயங்கள். அடுத்தது சில காட்சிகள் வந்து காமித்திருக்க மாட்டார்கள், சில ஆடைகள் வந்து போடக்கூடாது அப்படின்ற மாதிரி இப்போ பாலிவுட் பிக் பாஸ்ல நடக்கிற மாதிரியே இங்கே வந்து நடக்காது, சரிங்களா? ஏன்னா அது கல்ச்சர், தமிழ் கல்ச்சர் அப்படின்னு. ஸோ அந்த ரீதியில் வந்து மக்கள் இப்போ அர்ச்சனா அவர்களை ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி தம்பி கூட வந்து பண்ணலாமா அப்படின்ற மாதிரி. ஸோ அது என்ன விடயம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ரவீனா அண்ட் மணி மாஸ்டர் அவங்களுடைய ரசிகர்கள் பல பேர் என்னோட சொல்லியிருந்தாங்க, ப்ரோ இந்த கேவலமான விடயமெல்லாம் பண்ணுறது யார் அப்படின்னு தெரியும், ஸோ நீங்கள் வந்து எதையும் கண்டுக்காதீங்க, உங்கள் ஸ்டைலில் போங்கன்னு. என்ன அப்படின்னா, இப்போ நான் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், நான் வந்து Bigg Boss season seven Pradeep அண்ணாக்கு தான் டே ஒன்லேருந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்னோட ஸ்டைலு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு பேர் போனால் எல்லாருக்கும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறது இல்லை. நான் ஒருத்தர் ஹீரோவாக சூஸ் பண்ணி போட்டு அவருக்கான குரல் என்னுடைய அந்த சீசன் முடிகிற வரைக்கும் இருக்கு. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சப்போர்ட் பண்ண நபர்கள் நாலு சீசனாக வின் பண்ணியிருக்காங்க, தெலுங்கோட சேர்த்து அஞ்சு, பிபி அல்டிமேட் ஆறு, சரிங்களா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இது என்னோட ஸ்டைலு. இந்த சீசன் செவனு நான் அப்படி தான் சொன்னேன். பிரதீப் வெளியில் போனதுக்கப்புறம் அந்த அநியாயத்துக்கு காரணமாக இருந்தவர்கள் யாரும் வெல்லக்கூடாதுன்னு சொல்லி பிரதீப் அவர்களுடைய பேரை வச்சு, பிரதீப்போட தம்ப்நெயிலை வச்சு, பிரதீப்புக்கு நடந்த இஷ்யூவை வச்சு அர்ச்சனா அவர்களுக்கு நம் நான் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த ரிவ்யூவரும் அந்த அம்மாவை வின் பண்ண வைத்தார்கள். Because of Pradeep அண்ணனே அர்ச்சனா வின். சரி, அந்த அம்மா வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த கூட்டத்துக்கு எதிராக அவங்களோட அவங்க பிக் பாஸுக்குள்ள என்னத்தை சொன்னாங்களோ அதுல ஸ்டாண்டா இருப்பாங்க அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்களுடைய அப்டேட்ஸை பெருமையா சொன்னோம். எப்ப அர்ச்சனா அவர்கள் அவங்களோட வார்த்தையில இருந்து மாறினாங்களோ எல்லாமே ஒரு கேரக்டரும், எல்லாரும் கேரக்டர் பண்ணாங்க, அதை மறந்துடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க அப்படியே எப்படித்தான் சொல்ல முடியுதோ தெரியல மாறினாங்களோ. ஸோ அப்போவே நம்ம அவங்கள அவங்களுடைய அவங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம இதைப்படி போகிறோம். மணி அவர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண காரணம் நான் முதல்ல சொல்லிட்டேன். பிக் பாஸுக்கு அப்புறம் மாயாவோட உண்மையான ஒரு குணத்தை தைரியமாக தில்லா சொன்ன ஒரே ஒரு கொண்டஸ்டன்ட் மணி அவர்கள். அப்போவே அவர் வந்து ஹீரோவாக மாறிட்டார் எனக்கு. ஸோ அப்போ நான் அவர் அப்போலேருந்து நான் அவரை ரசித்து நான் அவருடைய இதை வந்து நான் சொல்கிறேன். அடுத்தது ரவீனா அவர்கள் ரெண்டாவது தடவை உள்ளுக்குள்ளே வரைக்குள்ள அவங்க வந்து பிரதீப் எங்கேயோ போயிட்டான் அப்படின்வாங்க. உண்மையிலேயே இந்த பூர்ணிமா, மாயா, நிக்ஷனு, ஜோவியா போல பிரதீப் மேல ஒரு வன்மம் இருந்திருந்தா ரவீனா வாயிலேருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்திருக்காது. அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் எனக்கு பல தகவல்கள் தெரியும். ஸோ அவங்களுடைய வீட்டார்கள் உட்பட பல பேர் பிரதீப் அண்ணா கூட பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க விளம்பரப்படுத்த விரும்பேன். ஸோ இதுல இருந்து தான் நான் மணி அவர்கள் ரவீனா அவர்களுக்காக நான் இவ்வளவு இவ்வளவு தூரம் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அண்ட் இன்னொன்று, Bigg Boss ரிவ்யூவராக இந்த Bigg Boss சீசன் போ உள்ளுக்குள்ள போன நபர்களில் வெளியில் வந்ததுக்கப்புறம் வாய்ப்புகள் அதிகமாக யாருக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பேருக்கு தான். பிரதீப் அண்ணாவை நான் இதுக்குள்ளே சேர்க்க விரும்பல, ஏன்னா அவர் பாவம், அவருக்கு நடந்த அநியாயம். நூறு நாள் அவர் இருக்கல, வின் பண்ண வேண்டிய வெற்றியாளரே அவர் தான். அப்போ மீதி இருபத்தி ரெண்டு பேர்ல நல்லா இருக்கிறது Mani and Raveena. As a Bigg Boss ரிவ்யூவராக அவங்களோட அப்டேட்டை நான் கொடுக்குறேன். டைட்டில் வின்னராக காணல, தேடணும். எனக்கு பொய் சொல்லி எனக்கு விருப்பம் இல்லை, பொய்யான ஒரு அப்டேட் இல்லாத இருக்குதுன்னு சொல்ல. அப்போ இப்போ என்ன சோசியல் மீடியாவில் நடக்குதுன்னா, Bigg Boss ஆரம்பத்தில் இந்த ரெட் கார்டு விடயத்தில் நடந்திருக்குமில்ல, அப்போ நான் மட்டுமில்லை எல்லா ரிவ்யூவர்ஸுமே ரெட் கார்டு தூக்குனவர்களை கிழித்திருக்கார்கள், எல்லாம் பண்ணியிருக்கார்கள். நானும் அதை பண்ணேன். அப்போ அதை வந்து இந்த அர்ச்சனா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, காசுக்கு வேலை செய்கிற கூட்டம் என்ன பண்ணுதுன்னா அதை சோசியல் மீடியாவில் போட்டுட்டு மணி மாஸ்டர் ட்ராக் பண்ணுறது, ரவீனா அவர்களை ட்ராக் பண்ணுறது அப்படின்னு பண்ணி கொண்டிருக்கு. ஸோ மணி அண்ட் ரவீனா அவர்களுடைய மணி அண்ணா ரவீனா அவர்களுடைய முக்கியமான சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த இந்த இந்த கூட்டம் பண்ணுற காசுக்கு பண்ணுற கூட்டம் பண்ணுறதை பார்த்து சிரிச்சு போட்டு, ப்ரோ இப்போ புரியுதா இதோட உண்மையான முகம் அப்படின்னு. ஸோ இது இதை தெரிஞ்சு கொள்ளுங்க மக்களே, சரிங்களா? இப்போதான் பெய்ட் பிஆர்ஸோட ஒர்க், அடங்கி இருந்தவர்களுடைய ஒர்க் எப்படி Bigg Boss டைம் வேலை செஞ்சார்கள் அப்படின்னு இன்னும் பல மக்களுக்கு புரிய வருது, சரிங்களா? கூடிய சீக்கிரம் ஒரு சரி ஓகே ஓகே சரி ஓகே அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் இப்போ சொன்ன ஒரு விடயம் என்னன்னா, தளபதி விஜயன் அவருடைய பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ரெண்டு வருது. பொதுவாக தலைவர், தல, தளபதி, ஸோ சூர்யாண்ணா, ஸோ இவங்களுடைய பிறந்த நாள் அப்படின்னாலே ஒரு திருவிழா தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள தளபதி பர்த்டே வந்து எல்லாருமே கொண்டாடுவாங்க, முக்கியமாக கலைஞர்கள். தளபதி அப்படின்னாலே அவருடைய நடனம், அது வந்து அவர் அது ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்கும். பிரபுதேவா சாருக்கு ஒரு ஸ்டைல் எப்படி இருக்கோ, தளபதிக்கு ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டைல் இருக்கும். நடன கலைஞர்கள் அவங்களுக்கு தளபதியை நடிகர் அப்படின்றத விட ந ஒரு அவர் அவருடைய டான்ஸு, அவருடைய வாய்ஸு, பாட்டுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ அப்போ மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு கலைஞர், கலைஞனே ரசிக்கும் கலைஞர், சரிங்களா? பிக் பாஸ்ல கூட சொல்லியிருப்பாங்க, கானாபாலா அவர்கள் அர்ச்சனா அவர்களை வச்சு செய்யக்குள்ள ஃபர்ஸ்ட் அதுக்கு எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே ஒரு நபர் மணி அவர்கள். அர்ச்சனா அவர்கள் அதை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஸோ அப்படி மணி அவர்கள் வந்து கலைஞர்களை மதிக்கிற ஒரு கலைஞர். ஸோ அப்போ அவர் வந்து சொல்லியிருக்கிற இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு, தளபதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு குஷி படம் வந்து போட இருக்காங்க. அப்போ மணி அவர்கள் வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட் நாலு மணிக்கு தளபதி அவருடைய பர்த்டே வாட்ச் பண்ணுறதுக்கு குஷி மூவி வந்து பார்க்க வந்து வர்றாங்க. ஸோ அப்போ நீங்களும் வாங்க அப்படின்ற மாதிரி அவர் டீட்டெயிலாக அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காரு. ஸோ அதை வந்து பாருங்கள். பல பேர் வந்து மணி அண்ணா அவர்களை பார்க்க வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போது தளபதி பிக் ஸ்க்ரீனில் மணி அண்ணா அவர்கள் அந்த தியேட்டரில், அப்போது நீங்களும் அவங்க கூட இருந்தீங்க அப்படின்னா அந்த வைப்ஸே வேறு மாதிரி இருக்கும். ஸோ தேவையான நபர்கள் அந்த ஸ்டோரி, அவருடைய ஸ்டோரியை பாருங்கள். அதில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது மணி அவர்கள் தளபதிக்காக பண்ண இருக்கின்ற விடயம், சரிங்களா? ஓகே, அடுத்தது ரவீனா அவர்கள் அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள், அவங்கள பற்றி இந்த கூட்டம் தான் ஆரம்பத்தில் சொன்னல, இந்த காசுக்கு வேலை செய்கிற கூட்டம். அந்த கூட்டத்துக்கு என்ன அப்படின்னா, பிக் பாஸ்ன்றது நூறு நாள் ஆட்டம், அதுக்குள்ள மக்களை எப்படியும் ஏமாத்திடலாம் காசை கொடுத்து அதை பண்ண. அதுவும் இந்த சீசன்ல பிரதீப் பண்ற பேரை யூஸ் பண்ணியே பிரதீப்போட அர்ச்சனாவின் வெற்றி பிரதீப்பின் வெற்றி அப்படின்னு வச்சே வந்து கொண்டு போயிட்டானுங்க. ஸோ அப்போ அது இன்னும் ஈஸியாச்சு அவங்களுக்கு. ஆனால் வெளியில வந்ததுக்கு அப்புறம் சொந்த காலில் நிற்கணும், சொந்த திறமைக்கு தான் வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ அது இப்போ மணியன் ரவீனாக்கு தான் கிடைச்சு இருக்கு. எங்கே பார்த்தாலும் மணி ரவீனாவோட அப்டேட். அப்போ இங்கே காணாமல் போயிட்டாங்க ஒரு அம்மா, பத்தொன்பது கோடி. அது பத்தொன்பது கோடி பிரதீப்புக்கு வந்தது, சரியா? அப்போ அந்த ஒரு இது ஒன்று. அப்போது எனக்கே வந்து சில பேர் சொன்னாங்க, நீ ஏன் ரவீனா பிரதீப்பை பற்றி பேசுகிறா, பேசக்கூடாது அப்படின்னு, சரிங்களா? அதாவது இப்போ இவங்க அர்ச்சனா அவர்களுக்கு ஒரு விழா எடுத்தாங்கல்ல, ஒரு பெரிய சேனல், அதுக்கு என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சொல்லிட்டோம், நான் இப்படியெல்லாம் போகிறேன் இல்லை. இன்னொருத்தங்களுக்கு கேட்டாங்க, நான் சொன்னேன் நான் வேற ஊரில் இருக்கேன், வரையில வரையில அப்படின்னு, சரிங்களா? புரிஞ்சுக்கொள்ளுங்க மக்களே. அப்போ அவங்க வந்து இப்படி மணி அவர்கள் ரவீனா அவர்களை பற்றி பெருமையாக பேசுறத தடுக்கணும்னு பார்த்தார்கள், முடியலை. அதே கூட்டம் தான் என்ன பண்ணுதுன்னா, மணியை வச்சு ரவீனாவை அட்டாக் பண்ணுறதும் ரவீனா அவர்களை வச்சு மணியை அட்டாக் பண்ணுறதும் நடக்குது. ரவீனா அவர்கள் போடாத போஸ்ட்டை போட்டதாக பொய்யா ஃபோட்டோஷாப் பண்ணி எடிட் பண்ணி அதை வந்து ரவீனா இப்படி போட்டாங்க அப்படின்ற மாதிரி பொய்யா பரப்பி கொண்டிருக்கு. இதை வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்க பெரிய நபர்களை இதை பற்றி பேசியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ள கொண்டாடப்பட்ட நபர் வெளியில வந்தோன்னே கொண்டாடப்படலை. அப்ப இப்ப யாரு கொண்டாடப்படுறாங்களோ மக்களால, அதை தடுப்பதற்கும் அவங்களுக்குள்ள மூட்டி விடுறதுக்கு தான் இந்த கருப்பாடுகள் வேலை செய்யுது. பட் மக்கள் உஷாரா இருக்காங்க. அப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம ரியலா ஒரு வெற்றியை பெற்றோம்னா இப்படி அடுத்தவன் பொழப்ப கெடுக்கிற வேலைகளை வந்து பார்க்க தேவையில்லை. ஆனா பொய்யா என்னத்தை பண்ணோம்னா இப்படிதான் இதைத்தான் வந்து பண்ணுவோம், சரியா? அடுத்த சீசன் எயிட்டாவது சொந்தமா வெற்றி பெறுங்கடாப்பா. ஸோ ஓகே மக்களே, ஸோ இது வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கிற ஒரு விடயங்களோட இது ஒன்று. அடுத்தது அர்ச்சனா அவர்கள் தம்பியிடம் இப்படி பண்ணலாமா அப்படின்னு. பொதுவாக தமிழ் பிக் பாஸ்னா தமிழ் கல்ச்சர் வந்து முக்கியம். ஏன்னா தமிழ்நாட்டில் நடக்குது, தமிழ்நாட்டுக்குன்னு சில பெருமைகள் சில இதுகள் இருக்கு, சரிங்களா?
தமிழன் எங்கே பிறந்தாலும் அந்த தமிழ் கலாச்சாரத்தை வந்து முக்கியமாக கடைபிடிப்பாங்க. அமெரிக்காவில் பிறந்தா கூட தமிழன் வீடுன்னா அதில் சில இதுகள் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ பிக் பாஸில் நிக்ஷன் வந்து பூர்ணிமா அக்கா கூட டான்ஸ் ஆடினதுக்கே நான் உட்பட பல ரிவ்யூவர்ஸ் வந்து பேசியிருந்தோம், வச்சு செஞ்சுருந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்போ என்னோட கேள்வியும் சரி, என்னோட பேசின பல சகோதரிகள் மலேசியாவில் இருக்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் அவங்க கூட சொல்லியிருந்தாங்க, இது நான் Bigg Boss டைம் நோட் பண்ணல ப்ரோ அப்படின்னு. என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து இந்த தம் அடிப்பாங்க அப்படின்றது வனிதா அவர்களே அவ்வளவு தூரம் அவங்கள இதுலயே சொல்லியிருப்பாங்க ரிவ்யூவில். சரிங்களா? பட் நம்ம அதெல்லாம் அப்போ வந்து பேசலை. பட் இப்போ என்ன டாக் வருது அப்படின்னா, இப்போ ஒரு வீடியோ சில வீடியோக்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்பயோ ரிலீஸ் ஆச்சு, நான் நம்மளோட பார்வைக்கு இப்போ தான் வந்துச்சு. சரிங்களா? இப்போ பேச காரணம் சீசன் எயிட்ல இப்படியான விடயங்களை தவிர்ப்பது நல்லது அப்படி என்பதான். ஸோ அதில் அவங்க வந்து பல தடவை கம்பெனிக்கு வந்து நிக்ஷனை வந்து சொல்லியிருப்பாங்க, நிக்ஷா கம்பெனி நிக்ஷா கம்பெனி அப்படின்னு. சரிங்களா? ஆனால் இதில் அவங்களுக்கு ஃபேவர்ஸமாக எவ்வளோ தூரம் Bigg Boss டீம் ப்ளே பண்ணியிருக்காங்கன்னா அந்த சீன் எதுவுமே டிவியில் வந்து வரலை. இப்போ நம்மள பல பேர் வந்து மாயா பண்ண பல விடயங்கள் டிவியில் காமிக்கல ஆ அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் மெயினாக இங்கே வந்து அர்ச்சனா அவர்கள் பண்ண இந்த இந்த நிக்ஷா கம்பெனி தான். ஏன் இப்போ பிரதீ பிரதீப் அவர்கள் தம் அடிக்கிறதெல்லாம் காமிச்சிருந்தாங்க அந்த கூல் சுரேஷோட ஃபைட் நடக்கக்குள்ள. அது அசீம் அவர்களுக்கும் அப்படி இருந்துச்சு. பட் இதில் ஏதாவது ஒன்றை வந்து டிவியில் காமிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மக்களோட கருத்து, உண்மையான கருத்து வெளியில் வந்திருக்கு. பட் அதை காமிக்கல. தெலுங்குல எல்லாம் காமிக்கிறாங்க, தெலுங்குலெல்லாம் டிவியில் வந்து காமிக்கிறாங்க இந்த சீன் எல்லாம். சரிங்களா? ஏன்னா உண்மையான வின்னர் வரணுமென்றதுக்கு தான். பிக் பாஸோட வின்னர் வந்து ஒருத்தருடைய நடவடிக்கை, ஒருத்தருடைய குணத்தின் அடிப்படையில் தான் மக்கள் தேர்வு செய்வார்கள். அப்ப இவங்க பண்ற விடயங்களை சில விடயங்களை கட் பண்றது, மறைக்கிறது, அதன் மூலம் போலியான நபர்களுக்கு வந்து மக்களோட ஆதரவு போயிடும். ஸோ நான் இதை பேச காரணம் என்னன்னா, அடுத்த சீசன் இன்னொரு மூணு மாசத்துல ஆரம்பிச்சிடும். ஸோ அதுல வந்து பிக் பாஸ்ல யார் யார் என்னென்ன பண்றாங்களோ, இன்க்ளூடிங் இப்போ நடந்துச்சுல்ல, அதெல்லாம் கட் பண்ணாம ஒன் ஹவர் எபிசோட்லையும் போடுங்க. மக்கள் முடிவு பண்ணட்டும் அதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டா ரைட்டா இல்லையான்னு. சரிங்களா? தெலுங்குக்காரன் பண்றான், மலையாளக்காரன் பண்றான், பொண்ணுங்களோ ஆண்களோ தம் அடிச்சா அதை அப்படியே காமிக்கிறான். இங்கேயும் காமிங்கடாப்பா, இங்க மட்டும் ஏன் ஃபேவர்ஸும்? ஏன்னா தெரியும் காமிச்சா வேற மாதிரி ரிசல்ட் வந்துருவேன்னு. சரிங்களா? சரி, அந்த உண்மையான வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல தடவை இவங்க வந்து நிக்ஷன் கிட்ட நிக்ஷா கம்பெனி நிக்ஷா கம்பெனி அப்படின்னு இதை பற்றி கூல் சுரேஷ் அவர்கள் சரி, மணி அவர்களும் சரி, தினேஷ் அவர்களும் சரி Bigg Boss வீட்டுக்குள்ளேயே பேசியிருக்காங்க பல தடவை. சரிங்களா? பட் என்ன பொறுத்த வரைக்கும் Bigg Bossன்றது ரியாலிட்டி ஷோ, அது டிவியில் வருது, பல பெண்கள் பல குழந்தைகள் வந்து பார்க்குறாங்க. ஸோ தாய்மாரும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்குள்ள அவங்க முடிவு பண்ணட்டும், இப்படியான நபர்கள் வின் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு. அதனால் மறைக்காம, ஏன்னா லைவ் பார்க்குறவங்கள விட டிவி பார்க்குறவங்களாம் அதிகம், சரிங்களா? ஸோ அதே நேரத்தில் இப்போ Bigg Boss டைமில் அந்த பெய்ட் பிஆர்ஸ் ஒர்க் நிறைய வந்துடும். ஸோ அப்போ டிவியில் போடக்குள்ள நீங்கள் போடுறத போடுங்க, மக்கள் முடிவு பண்ணட்டும். ஸோ இப்போ எப்படி இப்போது நிக்ஷன் பூர்ணிமா ஆடின டான்ஸ் வந்து ஒரு தவறாக பார்க்க பேசப்பட்டதோ, மக்களோட எதிர்ப்பு வந்துச்சோ, அதுபோல தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னா இப்போ நம்மளை விட வயசில் மூத்தவங்களுக்கு வயது குறைந்தவர்களுக்கு ஒரு பயம் ஒன்று இருக்கணும். அதுவும் அக்கா அப்படின்னு சொல்லிக்குள்ள அண்ணான்னு சொல்லிக்குள்ள அந்த பயபக்தி ரொம்ப முக்கியம். ஸோ அப்படின்றக்குள்ள என்னோட குடும்பத்தில் யாருமே தம் அடிச்சதில்லை, சரிங்களா? இந்த தண்ணி அதுவுமே வந்து இல்லை, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள எனக்கு இது தப்பாக தான் தெரியுது. உங்களுக்கு இது என்ன மாதிரி அப்படின்றத சொல்லுங்க. அதுவும் தம்பி வா கம்பெனி அப்படின்னு சொல்லி இப்படி இவங்க பண்ணது கரெக்டாக வருவாங்க அப்படி என்பதை நீங்கள் சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த சீசனில் இப்படியான நபர்கள் வந்தாலும் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி என்பதை டிவியில் காமிக்கிறதுல மறக்காம போட்டுருங்க. ஒரு ஐம்பது செகண்ட் முப்பது செகண்ட் நீங்கள் போட்டிங்கனாலே போதும். மீதியை வந்து நம்ம ரிவ்யூவர்ஸ் வந்து பார்த்துக்குவோம், பார்த்துக்குவாங்க, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.